இங்கே பாருங்கள், தார் ரோடு ஒட்டியே ஒரு அருமையான இடம் இருக்குதுங்க. தார் ரோடு ஒட்டி அப்படியே பாருங்கள், ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு இது அளவு. பாருங்கள், அப்படியே போகுது கிழக்கு வரைக்கும். ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. 1 ஏக்கர் 30 சென்ட் இது. அப்படியே அப்படியே தார் ரோடு பேஸில் பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்குது. பாருங்கள், உள்ள வரைக்கும் போகும். உள்ளே கடைசி போய் கொஞ்சம் குறுகுங்க. ஒரு ஜலமூலெல்லாம் நீட்டியிருக்கும். நான் ஜலமூலம் நீட்டியிருந்தால் நல்லதுங்கிற நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அருமையான இடம். அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. உள்ள வண்டியில் போய் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். 1 ஏக்கர் 30 சென்ட் இது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. 120 அடி தார் ரோடு பேஸ் வரும். 100 அடி வருங்க. 100 அடிக்கு மேலே தான் வரும் தார் ரோடு பேஸு. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். நான் அப்படியே உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். 1 ஏக்கர் 30 சென்ட்டு பாருங்கள். ஃபுல்லாக இது நம்ம நல்லா சேரும். இதில் 1 ஏக்கர் அக்யூரேட்டாக வந்துருங்க, ஸ்கொயராக வந்துடும். ஒரு 30 சென்ட் கொஞ்சம் நீண்டு போகும். அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது வரைக்கும் கரெக்டாக வந்துடுங்க. இதுலேருந்து கொஞ்சம் அப்படியே நீண்டு போகும் பாருங்கள். தெரியுதுங்களா? இதுலேருந்து அப்படியே கொஞ்சம் நீண்டு போகும் பாருங்கள். அது வரைக்கும் கொஞ்சம் வால் மாதிரி போகும். இந்த இடம் மட்டும் ஒரு 30 சென்ட் வால் மாதிரி போகுங்க. பார்த்தீங்களா? அந்த 30 சென்ட் அப்படியே வால் மாதிரி போகும் பாருங்கள். அப்படியே வால் மாதிரி போகும் இந்த இடம் மட்டும். 30 சென்ட் மட்டும் வால் மாதிரி வரும். மொத்தம் 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்குது பாருங்கள். அருமையான இடம், எல்லா பர்பஸுக்கும் ஆகும். தண்ணி கஷ்டம் வராத இடம் பாருங்கள்.
மொத்தம் 1 ஏக்கரா 30 சென்ட்டு. முன்னாடி இருந்து காமிச்சேன், இப்போ இங்கேருந்து காமிக்கிறேன். தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. 1 ஏக்கரா ஸ்கொயராக வரும். ஒரு 30 சென்ட் மட்டும் இப்படி உள்ளே நீட்டிகிட்டு வருங்க. இது ஜலமூலம் நீட்டியிருந்தாங்கிற நல்லதுன்னு நான் நினைக்கிறவங்களுக்கு அருமையாக செட் ஆகும். 1 ஏக்கர் 30 சென்ட் முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நல்ல இடம், தாராளமாக வாங்கலாம். விலை வந்து 1 ஏக்கர் விலை 80 லட்சம் சொல்கிறாங்க. 1 ஏக்கர் விலை 80 லட்சம். மொத்த அளவு 1 ஏக்கரா 30 சென்ட்டு. பார்த்துட்டு சொல்லுங்கள். 1 ஏக்கர் விலை 80 லட்சம்.